அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். இது என்ன சாரின்னு பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கறது வந்து நார்மல் காட்டன் சாரி தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஃபுல் செக்குடு சாரியா இருக்கும். இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி, அதே மாதிரி வேர் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸி. இது வந்து வித்தவுட் பிளவுஸ்ல வருது. இது எயிட்டி கவுண்ட் சாரி. உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணி உங்களுக்கு பிளவுஸ் வாங்கிக்கலாம். இல்லை பிளவுஸ் வேண்டாட்டா நீங்க சாரி மட்டுமே வாங்கிக்கலாம். இதோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரீலாம் வந்து யாரெல்லாம் கட்டலாம்னா எல்லாருமே கட்டலாம். முக்கியமா வயசானவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இப்ப சம்மர் ஸ்டார்ட் பண்ணிட்ட ஸ்டார்ட் ஆயிருச்சுங்கிறதுனால அவங்களுக்கு வயசானவங்களுக்கு இது வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது ஒர்க்கிங் உமன் கூட கட்டிட்டு போக முடியும். ஏன்னா நல்லா தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த பார்டர் டிசைன்லாம் வந்து சூப்பராக இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் நீங்க எல்லாரும் கட்டுற மாதிரியான கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாருமே வாங்கி கட்டிக்க முடியும். இது வந்து வாஷ் பண்றது நார்மல் வாஷ் தான் நீங்க பண்ணணும். எப்பவுமே நான் அடிக்கடி சொல்ற விஷயம் தான், மிஷின் எப்பவுமே சாரியை வந்து மிஷின் வாஷ் போடாதீங்க. ஏன்னா போட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப சீக்கிரத்துல சாரி வந்து ஸ்ட்ரென்த் இழந்துரும். அப்ப நம்ம வந்து சீக்கிரமாட்டு அதை கிழிஞ்சு போற மாதிரி ஆயிரும். அதனால மேக்சிமம் மிஷின்ல போடாம கையிலே துவைச்சுக்காங்க. இதுல வந்து கலம்காரி பிளவுஸ் தான் கிடைக்கும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கலம்காரி பிளவுஸ் கிடைக்கும். அதுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே நீங்க ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ ஆர்டர் போட்டுக்கோங்க. ஆர்டர் போட்டு நான் மூணுல இருந்து நாலு நாள்ல உங்களுக்கு சாரி கையில வரும். சாரி கையில வந்ததும் நீங்க பார்சலை ஓபன் பண்ணும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாரியை ரீப்ளேஸ் பண்ணியோ இல்லை ரீபேமெண்ட் பண்ணவோ முடியும். வீடியோ இல்லைன்னா உங்களுக்கு ரீப்ளேஸும் பண்ண மாட்டாங்க, ரீபேமெண்ட்டும் பேமெண்ட்டும் தர மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி இந்த கலர் இந்த டிசைன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. ஏன்னா கலர் டிஃபைட் உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட கண்டிப்பா ரீஃபண்ட் தர மாட்டாங்க, ரீப்ளேஸும் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.